ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் புறம்போக்கு நிலத்தில் வசிப்பவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பற்றியும், இது யாருக்காருக்கெல்லாம் கிடைக்கும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, எங்கே போய் அப்ளை பண்ணணுங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு பார்த்திங்கன்னா சென்னை போன்ற பெருநகரங்களில் பத்து வருடத்துக்கு மேலாகவும், கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகவும் வசிப்பவர்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்கிட்டு வர்றாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுறவங்களுக்கு இதுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு தமிழக பட்ஜெட்லேயும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புறம்போக்கு நிலம் அப்படின்னா என்னென்னா, அரசு பயன்பாட்டிற்காக மற்றும் நில கோயில் நிலங்களில் வசிப்பவர்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்கிட்டு வர்றாங்க. இதுக்கு உங்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே வசிச்சிங்க அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற விஏஓ கிட்டேருந்து ஐந்து ஆண்டுகள் வசிப்பதற்கான சான்றிதழ் மற்றும் நீங்கள் மின்சார வரி, அடுத்தது கேஸ் பில்லு, சொத்து வரி அது மாதிரி கட்டுறதுக்கான ரசீது இருந்தீங்கன்னா அதை அட்டாச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கும் இந்த இலவச வீட்டுமனை பட்டாவை தமிழக அரசு வழங்குவாங்க.